ஸ்டார்ட் பண்ணி யார் பெருசாக ஊதுறீங்கன்னு பார்ப்பேன்.
ஊது ஊது இடியன் ஊது.
இடியான் ஊதே, பெருசாக யார் ஊதுறீங்கன்னு பார்ப்பேன். நல்லா பெருசாக ஊது. என்ன காருணிக்கா என்னமோ காற்று வெறுமை போகுது மாதிரி வருது.
என்ன மாதிரி போல ஊத முடியாது.
ஆ, என்னமோ உடம்ப மட்டும் அப்படியே ஷேக் பண்ணுற. நல்லா ஊதே கிருத்விகா, நல்லா ஊதே.
ஊத தெரியாது.
யார் சுபிக்ஷா நான் ஊதியிருக்கேன் பெருசா.
ஊது ஊது சுபிக்ஷா ஊது.
ஊது, இன்னும் ஊது, ஊதி வெடிக்கணும். என்ன ரக்ஷனா?
கனவு.
ஏ நந்தனாஸ்ரீ என்ன பண்ணிட்டு இருக்க? நல்லா ஊது. என்ன யார் ஒருத்தி தான் ஊதிருக்கா, இன்னொருத்தவங்க யார்? இன்னொரு
ஊது ஊது.
அடுத்தது யார்? கனோமிக்கா கொஞ்சம் ஊதி இருக்கு. அடுத்தது கயரா ஊது பலூனை.
கனவு ஊது.
இதெல்லாம் அம்மா வீட்டில் வாங்கி கொடுத்ததா ட்ரைனிங் பண்ணாதானே.
என் பசங்க ஊத வராது.
என்ன நல்லா ஊது
மூச்சு எப்படி எப்படி இருந்தா
காருணிக்கா, என்னமோ தம் கட்டி தம் கட்டி பண்ணுற, ஆனால் ஒன்றும் வந்த பாடு இல்லையே. சுபிக்ஷா மட்டும்தான் ஊதிருக்கா. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு, எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு, போதும். அடுத்தது கனோமிக்கா. ரெண்டு பேர் தான் நல்லா ஊதியிருக்காங்க. இடியவனுக்கு அதுக்குள்ளே கை வலிச்சு போச்சு போல இருக்கு, வச்சுட்டு ஓடி போயிட்டான். ஓகேவா?
சரி.